இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரை உலுக்கிய ட்ரோன் தாக்குதலுக்கு பழி தீர்க்கும் வகையில் ஏமனின் துறைமுக நகரம் மீது மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஈரான் ஆதரவு ஹவுதிகளின் தாக்குதலுக்கு பழி தீர்க்கும் வகையில் ஏமானின் செங்கடல் துறைமுக நகரமான ஹொடைடா மீது மிக மோசமான தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. குறித்த தகவலை இஸ்ரேல் ராணுவம் தற்போது உறுதி செய்துள்ளது. இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரம் மீது ஹவுதிகள் முன்னெடுத்த தாக்குதலுக்கு பதிலடியாகவே இந்த வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளது. வெளியான முதற்கட்ட தகவலில் ஹொடைடா நகரில் அமைந்துள்ள எண்ணெய் கிடங்குகள் மற்றும் மின் உற்பத்தி நிலையம் ஒன்றின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்றே கூறப்படுகிறது. இதனிடையே ஏமன் மருத்துவ அதிகாரிகள் தரப்பு வெளியிட்டுள்ள தகவலில் இஸ்ரேலின் வான் தாக்குதலில் உயிரபாயம் ஏற்பட்டுள்ளமை உறுதி என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள தகவலில் ஏமனின் ராணுவ முகாம்கள் மீது மட்டுமே தாக்குதல் நடத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். காசா மீதான போருக்கு பின்னர் ஹவுதிகளுக்கு எதிராக இஸ்ரேல் முன்னெடுக்கும் நேரிடையான முதல் தாக்குதல் இதுவென கூறப்படுகிறது. மத்திய கிழக்கு முழுவதும் போர் அபாயம் அதிகரிக்கும் என்ற அச்சத்தின் மத்தியில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இதனிடையே ஹவுதிகளின் செய்தி தொடர்பாளர் முகமது அப்தெல் சலாம் தெரிவிக்கையில், காசா மக்களை ஆதரிப்பதை நிறுத்துமாறு ஏமனுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் முன்னெடுத்த கொடூரமான தாக்குதல் இதுவென குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அவர்களின் கனவு ஒருபோதும் பலிக்கப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஏமன் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை ஹமாஸ் அமைப்பும் உடனடியாக கண்டித்துள்ளது. ஆனால் இந்த தாக்குதல் இஸ்ரேலின் எதிரிகளுக்கு ஒரு எச்சரிக்கை என இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் யாவ் கலண்ட் தெரிவித்துள்ளார். ஹவுதிகள் இருநூறு முறை தங்கள் மீது தாக்குதல் தொடுத்துள்ளதாகவும் முதல் முறையாக அவர்கள் இஸ்ரேல் குடிமகன் ஒருவரின் உயிரை பறித்ததாகவும் அதனாலேயே இந்த பதிலடி தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதாகவும் தேவைப்படும் இடத்தில் எல்லாம் நாங்கள் இதை செய்வோம் என்றும் யாவோ கலண்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே பாலஸ்தீன பகுதியை பல்லாண்டு காலமாக இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ளமை சட்டவிரோதம் என்றும் அது விரைவில் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்றும் ஐநாவின் அனைத்துலக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த தீர்ப்பு அறிவுரையாக வழங்கப்படும் ஒன்று. ஏனெனில் அனைத்துலக நீதிமன்றத்தின் இந்த பிரகடனம் எந்த நாட்டையும் கட்டுப்படுத்தாது. அனைத்துலக நீதிமன்றத்தின் இந்த பிரகடனத்தை பொய்களின் அடிப்படையிலான ஒன்று என்று இஸ்ரேல் குற்றம் சுமத்தியுள்ளது. இஸ்ரேல் மீது ஹமாஸ் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள போர் நடவடிக்கையில் ஏற்பட்டுள்ள உயிர் சேதத்தால் உலகளவில் கவலை அதிகரித்து வரும் நிலையில் அனைத்துலக நீதிமன்றத்தின் இந்த பரிந்துரை வெளியாகியுள்ளது. இது இஸ்ரேலின் உள்நாட்டிலும் ராஜதந்திர ரீதியிலும் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.